சடலம் எடுப்பதும் எங்கள் ஐயா. ஆறு சடலம் என்றால் இந்த அண்ட சராசரங்கள். இந்த அண்ட சராசரங்களை படைத்து அதை இயக்குவதும் ஐயா நாராயணமூர்த்தி. இதே நமது உடலை, உயிர்களை படைத்து அந்த உயிர்களுக்கு உள்ளும் ஜீவாத்மாவாக இருக்கிறது நாராயணமூர்த்தி அப்படின்னு எடுக்கலாம். ரெண்டு விதமா எடுக்கலாம். ஒன்று, அண்ட சராசரங்களை அனைத்தும் படைத்து காத்து ரட்சிக்கும் பரம்பொருள் நாராயணமூர்த்தி. இந்த ஒன்று, இந்த இந்த சராசரத்திலே உயிர்களை படைத்து அந்த உயிர்களின் ஜீவாத்மாவாக இருப்பதும் நாராயணமூர்த்தி அப்படிங்கிறத நம்ம எடுக்கலாம் இந்த வரிகளுக்கு, இந்த வரிக்கு. அடுத்தது, அவனி பகைவர் சரம் அறுப்பதும் எங்கள் ஐயா. உலகத்திலே உள்ள அந்த காம குரோதாதிகள்னு சொல்லக்கூடிய அந்த ஆறு அகப்பகைகளை அழிப்பதும் நாராயணமூர்த்தி அப்படின்னு எடுக்கலாம். இன்னொரு முறை என்னன்னா, நமது மனதில் உள்ள அகப்பகைகள், காம குரோத லோப மோகம் மதம் ஆச்சரியம் என்று சொல்லக்கூடிய அந்த ஆறு அகப்பகைகளையும் அழிப்பதும் நாராயணமூர்த்தி அப்படின்னு எடுக்கலாம். அடுத்து பார கலி முடிப்பதும் எங்கள் ஐயா. இந்த கலியுகத்தை அழிப்பதும் நாராயணமூர்த்தின்னு எடுக்கலாம். இன்னொன்று, நமது மனதில் உள்ள அந்த கலி எண்ணங்களை அழிப்பதும் நாராயணமூர்த்தி தான் அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அடுத்து பஞ்சவர்ண தேர் அலங்கரிப்பதும் எங்கள் ஐயா. இந்த ஒரு வரிக்கான அர்த்தம் என்னன்னா, பஞ்சவர்ண தேர் அப்படிங்கிறது வந்து நமது பரு உடலை குறிக்கிறது. அதாவது ஐம்பெரும் பூதங்களாலான ம நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு அப்படிங்கிற ஐம்பெரும் பூதங்களால் நமது உடல் பரு உடலானது படைக்கப்பட்டிருக்கிறது. இந்த பரு உடலை அலங்கரிப்பது நாராயணமூர்த்தி அப்படின்னு நம்ம எடுக்கலாம். அதற்கு